இன்றைக்கி சண்டே சூப்பர் டேஸ்ட்டாக ரொம்ப மசாலாலாம் இல்லாமல் ஒரு Prawn dum biryani தான் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ பெரிய சைஸ் இறால் எடுத்திருக்கேன். அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்து இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மசாலா கூட நல்லா பெரட்டி ஒரு மணி நேரத்துக்கு மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல பெரிய இறாலாக இருக்கிறதுனால ஒரு மணி நேரம் ஊறினா தான் மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக செய்ய போகிறதுனால பெரிய பாத்திரமாக எடுத்திருக்கேன். நூற்றம்பது கிராம் எண்ணெய், ஐம்பது நெய் சேர்த்துக்கலாம். மொத்தத்துக்கு இரநூறு கிராம் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, ஏழு எட்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கலாம். என்கிட்ட பழுத்த பச்சை மிளகாவாக இருந்தது, அதையே சேர்த்துருக்கேன். அடுத்ததாக எட்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் குயிக்காக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கணும். பிரியாணியில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியதே இதுதான். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர வரையும் வதக்கி எடுத்துடணும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கிறேன். அடுத்ததாக அஞ்சு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா சாஃப்டாகிற வரையும் வதக்கி எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி புதினா தழையும் ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய பிரியாணி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலாவோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ப்ரான் மேரினேட் பண்ணும்போதும் உப்பும் மசாலாலாம் சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ காரம் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கரெக்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லா மசாலாவும் சேர்த்த பிறகு நல்லா மசாலாவை வதக்கி விட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்ச ப்ரானையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் ப்ரானை மசாலாவோட வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை மெஷர் பண்ணி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி டெய்லி சாதம் வடிக்கிற ரைஸை யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கப்புக்கு மூணு கப் தண்ணி சேர்க்கணும். அதாவது எந்த கப்பால் நம்ம ரைஸ் மெஷர் பண்ணுறோமோ அதில் டபுளாக தண்ணி வச்சு எக்ஸ்ட்ராவாக ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கணும். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இதில் ஒரு கிலோ ரைஸ் சேர்த்து நான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன். தண்ணி கொதித்ததும் கால் மணி நேரம் ஊற வச்ச அரிசியை சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ அரிசியும் தண்ணியும் ஒன்றா கலந்து அரிசி ஒரு கால்வாசிக்கு மேலே குக் ஆகிடுச்சு.
இதை திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த டைமில் தான் தம் போடணும். ஒரு பழைய தோசைக்கல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை அடுப்பில் வச்சு அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை தூக்கி வச்சு மூடியை போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சிடலாம். இது அப்படியே ஏழு நிமிஷத்துக்கு வச்சுருந்தோன்னா நல்லா சூப்பராக பிரியாணி குக் ஆகி நம்மளுக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பிரியாணி. இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிரியாணி எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.